வந்தே மாதரம். விசிக தலைவர் திருமாவளவன் எம்பி சொல்லிட்டாரு, இந்திய தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்கவில்லை. அப்புறமா இந்த இந்திரா கட்சி தலைவரும் சொல்லிட்டாரு, ஒரே கட்டமாக தேர்தல் தேர்தல் நடப்பது மோடிக்கு எப்படி தெரியும்? ரெண்டாயிரத்தி பதினாலில் பாராளுமன்ற தேர்தல் நடந்ததில் அப்போ சிவகங்கையில் கார்த்தி சிதம்பரம் தேர்தல் நின்னார். அவர் ஒரு அஃபிடேவிட் தாக்கல் பண்ணுறாரு. ஏப்ரல் நாலாம் தேதி மனு தாக்கல் செய்கிறாரு. அப்புறம் டெல்லியிலேருந்து ஸ்ரீவாஸ்தவா அப்படின்னு சொல்லி ஒரு இன்கம் டேக்ஸ் கமிஷனர், இந்திய குடிமகன், இந்திய வாக்காளர் என்ற முறையில் சிவகங்கை தேர்தல் நடத்தும் அதிகாரிகிட்ட நூற்றி நாற்பத்தெட்டு பக்கத்துக்கு ஒரு புகார் கொடுக்குறாரு. நிறையா மறைச்சிருக்கார் கார்த்தி சிதம்பரம் அவர் அஃபிடேவிட்டில். அவருடைய நாமினேஷனை தள்ளுபடி பண்ணுங்க அப்படிங்கிற வேண்டுகோளோடு கொடுக்குறாரு. அது ஏழாம் தேதி பேப்பரில் பரபரப்பாக வந்தது. அது நானும் த நாமினேஷன் தள்ளுபடி பண்ணிடுவாங்கன்னு நினச்சேன். அப்போ நான் விருதுநகரில் போட்டிக்கிட்டேன். அப்புறமா ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் தெரிய வருது, சட்டத்தையே திருத்திட்டாங்க. பொய்யான அஃபிடேவிட் தாக்கல் செய்வது குற்றமல்ல, கிரிமினல் குற்றமல்ல, அது வரைக்கும் ஆறு மாதம் சிறை தண்டனை அப்படி இருந்தது. அப்புறம் சிவில் மேட்டர் எனக்கு லெட்டர் போட்டாங்க இந்திய தேர்தல் ஆணையத்திலேருந்து, நீங்கள் வேணுமுன்னா சிவில் கோர்ட்டில் போய் பார்த்துக்கிடுங்க இந்த மேட்டரை. எங்கே போய் பார்க்கணுமா? இவர் பொய்யான அஃபிடேவிட் தாக்கல் செய்வாராம், நூற்றி நாற்பத்தெட்டு பக்கத்துக்கு ஆவணங்களை மறைப்பாராம். அந்த நூற்றி நாற்பத்தெட்டு பக்க ஆவணங்களை கேட்டு நான் சிவகங்கை ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு முந்நூற்றி எண்பது ரூபா பணம் அனுப்பிச்சு அது வீணாக நாசமாக போச்சு. அது அது எல்லாத்த விட ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க பிரதர், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் ஃப்ராடு பண்ண முடியும், பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து நான் அனுபவப்பட்டுருக்கேன். ரெண்டாயிரத்தி மூணு சாத்தான்குளம் இடைத்தேர்தலில் அறுபத்தொம்போது ஓட்டு வாங்கினேன்னா, அறுபத்தொம்போது ஓட்டு தானா அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்காதங்க. அறுபத்தொம்போது ஓட்டு எப்படி வந்தது அப்படின்னு அண்ணன் சிதம்பரத்துக்கு தான் தெரியும். அவரை கேட்டிங்கன்னா சொல்லுவார். அதனால் இந்த தேர்தலையும் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் ஃப்ராடு பண்ண தான் செய்வாங்க. கண்டிப்பாக பிஜேபி தான் ஜெயிக்கும். நீங்கள் பாட்டு கதறிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஜெய்ஹிந்த்.